Hi friends, this is Uma. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலில் நம்ம எல்லாருமே குரூப் ஃபோர் வந்து இப்போ எழுதியிருப்போம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மன உளைச்சலில் இருப்பாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் வந்து இது வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம். ஸோ நான் வந்து ஃப்ரெஷர் தான். ஆனால் ஃப்ரெஷராக இருந்துமே நான் எஃபர்ட் போட்டு கூட என்னடா கேள்வி நம்மளால் இந்த அளவுக்கு அட்டன் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஃபீலிங் எனக்கு இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்க ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். பட் நம்ம வந்து அதுக்காக அப்படியே உட்காந்துக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கப்புறம் என்ன படிக்கணும் அப்படிங்கிற ஐடியா இல்லை அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் எல்லோரும் இருப்போம். பட் நான் வந்து ஃப்ரெஷராக இருந்தாலுமே நான் வந்து தனிப்பட்ட முறையில் எப்படி வந்து நாலேஜை கெயின் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கணம் வந்து நான் வந்து போடலான்ட்டு இருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸு, எனக்கு தெரிஞ்ச நாலேஜை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது ஃப்ரெஷராக இருந்தாலும் ஏற்றுக்கோங்க. அனுப அனுபவம் இருக்கவங்க வந்து ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுது அப்படின்னா அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அது வந்து எல்லா ஆஸ்பிரண்ட்ஸுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக இப்போ இந்த நோட்டு காட்டுறேன் அப்படின்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டதை வச்சு எழுதியிருக்கக்கூடிய இலக்கணங்கள், சரிங்களா? ஸோ இதை தான் வந்து நான் ஒன் பை ஒன்னாக வந்து உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டே இல்லைங்க தமிழில் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கும். பட் நம்ம வந்து இலக்கணத்தை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தரோவாக நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா புக்கை தாண்டி கேட்டாலும் நம்மளால் வந்து அதை ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா நம்ம மக்கப் பண்ணிக்கிட்டோம், புக்கில் இருக்க மட்டும் படித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அதை தாண்டி கேள்வி கேட்டாங்கன்னா நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் அதையே பார்த்திங்கன்னா புக்கை தாண்டி கேட்டாலும் பரவாயில்ல, எங்ககிட்ட வந்து அந்த கான்செப்ட் எங்களுக்கு தெரியும். ஸோ கான்செப்ட் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதை அவங்க எப்படி கேட்டாலும் நம்ம வந்து அதை ஆன்சர் பண்ணிடலாம், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து பார்த்திங்கன்னா நாளையிலேருந்து ஒன் பை ஒன் வீடியோவை வந்து நான் போடுவேன். அதில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு, இல்லை நீங்கள் போடுறது வந்து இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அதையுமே ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணிவிட்டு போடுறேன். ஸோ என் சைட்லேருந்து என்னால் முடிஞ்ச முயற்சியை வந்து நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ என்னோடய நாலேஜை நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா நான் வந்து மோஸ்ட்லி ஈஸியாக எல்லாத்துக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி தான் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச நாலேஜை நான் ஷேர் பண்ணுவேன். இது வந்து நான் ஸ்கூலில் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த டீச்சிங் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி டீச்சர்ஸ் சொன்னனால தான் நான் இந்த மெயினாக TNPSC ஃபீல்டுக்குள்ளே இப்போ நான் வந்திருக்கேன். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ப தேர்ட்டி ப்ளஸ் பர்சன் எனக்கு வயசு ஆச்சு. ஸோ தேர்ட்டி இயர்ஸ் ஆனாலுமே நம்ம ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது நம்ம மேம் வந்து நமக்கு டீச்சிங் ஸ்கில் இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு டீச்சரே வந்து அப்ரிஷியேட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஏன் அதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சு தான் அது போக நம்ம TNPSC எழுதலாம், ஸோ படிப்பு சம்மந்தப்பட்டது ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிறது மெயினாக தான் நான் இதுக்குள்ளே வந்தது. ஸோ அந்த வகையில் எனக்கு இருக்க கான்ஃபிடென்ட், ஸோ என்னோடய நாலேஜ் வந்து நான்